ஒரே ஒரு கப் மில்க்கை வச்சுட்டு ஜெலட்டின் எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு சூப்பரான மில்க் புடிங் ரெசிபி முப்பது நிமிஷத்தில் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு குட்டி குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயிலெலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் வந்துட்டு ஃபுல் ஃபேட் மில்க்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பாயில் பண்ணிவிட்டு நல்லா பொங்கிலாம் வந்ததுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கைவிடாமல் நல்லா விஸ்கு வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த கட்டியுமே ஃபார்ம் ஆகாது. அடுப்பு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து சுகர் சேர்க்கணும். அதுக்கு வந்து ஒன் பை தேர்ட் வந்து நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ சுகர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் விஸ்க் யூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி மூணுலேருந்து நாலு நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ சுகரும் நல்லா கம்ப்ளீட்டாக வந்து டிசால்வ் ஆகிடும். இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்துட்டு வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வந்து பால் நல்லாவே திக்காகி கண்டென்ஸ் மில்க் இருக்கு இல்லையா, அந்த பதத்தில் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். பால் வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு ஒன் டீஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த கண்டென்ஸ் மில்க் ஃபார்மில் வந்து வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்து வந்ததுக்கப்புறம் நல்லா அடுப்பெல்லாம் அமர்த்திட்டு கம்ப்ளீட்டாக வந்து கூல் டவுன் ஆக விட்டுருங்க. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுலில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. வந்து நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கணும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து அது ஃபார்ம் ஆகிட்டு உங்களுக்கு வந்து வெளியே எடுக்கும்போது ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். கரெக்டாக ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் வெளியே எடுத்து பார்க்கும்போது புடிங் நல்லாவே செட் ஆயிருந்துச்சு. எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடாமல் சூப்பராக கையை வச்சு எடுக்கும் போதே அழகாக வந்து வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணம் எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. மொத்தமாக ஒரே பவுலில் கூட நீங்கள் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆயில் மட்டும் க்ரீஸ் பண்ண மறக்காதீங்க. நான் இப்போ கடைசியாக வந்து டெக்கரேஷனுக்காண்டி டெசிகேட்டட் கோகோனட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நல்லா ரோல் பண்ணிக்கிட்டேன். இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டினா வந்து விட்டுறலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா ரிச் லுக் கொடுக்கும், அதனால தான் இதை வந்து பண்ணியிருக்கேன். இந்த கோகோனட் வந்து இல்லாதவங்க நீங்கள் வீட்டிலேயே வந்து கோகோனட் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கடாயில் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் கூட நீங்கள் வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். கடைசியில் டெக்கரேஷனுக்காண்டி நான் வந்து செரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவுமே கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லாட்டினா விட்டுறலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முப்பதே நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற டைம் தான் அதிகமே தவிர பண்ணுறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.